Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இத்தனை ஆண்டுகளாக naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேடையில் பேசி வந்த விஷயங்கள் எல்லாமே இன்று வந்து பலருமே அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பேசக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். அதில் ஒன்றாகத்தான் vj siddhu விலாக்ஸினுடைய அந்த குழுவினர் சீமான் அவர்களுடைய கருத்தை எடுத்து பேசியிருக்கக்கூடிய விஷயமானது இப்போ சமூக வலைதளங்களில் யூடியூப்ல மிகவும் வைரலாக வந்து போயிட்டு இருக்கு. அது குறித்து நாம் அந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
முன்னாடி சவுகார்பேட் மட்டும்தான் ஆக்குபைடா இருந்தது. இப்ப கும்பகோணம் ஃபுல்லா ஆக்குபைட் ஆயிடுச்சு. எனக்கு அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு.
ஐயோ, ட்ரெயினுக்குள்ள ஏறினாலே பயமா இருக்கு.
விழுப்புரம் டூ. ஏன்னா முன்னாடி ஒரு கடை வச்சிருந்தாங்க, அப்படியே அந்த ஏரியா ஃபுல்லா வந்தாங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க தான் ஓட்டுரிமை ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கு தமிழ்நாட்டிலேயே. எக்ஸ்சேஞ்ச்லயும் அவங்க தான் இருக்காங்க, பேங்க் போனா அவங்க தான் இருக்காங்க, ரயில்வே ஸ்டேஷன் போனா அவங்க தான் இருக்காங்க. இன்னும் அவங்க வராத BHL போனா அவங்க தான், எல்லா இடத்துலயும் அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம ஊர்க்காரங்க நம்ம ஊர்ல ஒரு பதவியில இருக்க முடியலன்னா அப்புறம் என்னத்துக்கு நம்ம ஊர்?
திருச்சி BHL.
தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பிரதானமான ஒன்று அப்படிங்கிறது வடமாநிலத்தவர்களினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது. ஸோ ஆதிக்கம் அப்படிங்கிறது நம்மளை வந்து கிட்டத்தட்ட ரூல் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது இல்லாமல் இங்கே வந்து பல குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க. அவர்கள் வந்து காவல்துறைக்கே மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதை வந்து இந்த பிரச்சனை இந்த அளவிற்கு தலை தூக்குவதற்கு முன்பாகவே மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் சேர்த்த நபர் சீமான் அவர்கள். மக்கள்கிட்ட இதை அட்ரஸ் பண்ணி இது குறித்தான விழிப்புணர்வு வந்து அதிகப்படியாக ஏற்படுத்தினது naam tamilar katchi அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். குறிப்பாக இப்போ கிட்டத்தட்ட திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் அவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான நபர்கள் வந்து இங்கே புலம்பெயர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாக்க இங்கே இருக்கக்கூடிய அந்த சூழல் அப்படிங்கிறது மாறும், அதிகப்படியான குற்ற சம்பவங்கள் நடக்கும் சொல்லி ஏற்கனவே சீமான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக வந்து தமிழக மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருத்து வந்து பலராலும் இப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. ஏன்னா எங்கு பார்த்தாலும் வந்து வடமாநிலத்தவர்கள் அதிக அளவு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பலருமே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒன்றாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சித்து லாக்ஸனுடைய அந்த vj siddhu அவர்கள் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போதே பேசும்பொழுது கும்பகோணம் கூட இப்போ வந்து முழுக்க முழுக்க வடவர்களினுடைய ஆதிக்கம் நிறைந்த இடமாக வந்து மாறிடுச்சு. முன்னாடிலாம் சவுகார்பேட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல மட்டும்தான் அவர்கள் இருந்தாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அவர்கள் தான் இருக்கிறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து அவர்கள் வச்சிருக்காங்க, அவர்கள் தான் வந்து இப்போ நில உடைமையாளர்களாக மாறிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுது அப்படின்னா இங்குள்ள தமிழர்களினுடைய வாழ்வாதாரம் வந்து மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படும் அப்படிங்கிற கருத்தை வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கும் போய் சேரக்கூடிய அளவிற்கான கருத்தாக அமைந்திருக்கும் அவர்கள் இது மாதிரி விஷயங்கள் எடுத்து பேசும்பொழுது. ஸோ இருந்தாலும் இதையும் தாண்டி வந்து வெறுமனே அவர்கள் வந்து இங்கே அதிகப்படியாக குடியேறுறாங்க, அவர்கள் வந்து வாக்குரிமை பெறுறாங்க, அவர்கள் வந்து இடம் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனையாக இல்லை. அதையும் தாண்டி அவர்களினுடைய இந்த அதிகப்படியான எண்ணிக்கை அப்படிங்கிறது பல குற்ற சம்பவங்கள்லையும் அவர்களை வந்து பெருமளவு ஈடுபடக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக சமீபத்தில் சென்னை அம்பத்தூரில் உள்ள ப்ளோ பேக்கேஜ் அப்படிங்கிற நிறுவனத்தில் காவலர் ஒருவரையே வந்து அங்கே இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் அடித்து விரட்டக்கூடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரையும் வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குன்னே சொல்லலாம்.
ஒரு காவலர் வந்து அங்கே உள்ள பிரச்சனை என்னன்றதை பார்க்க போகிறாரு, சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போகிறாரு. அப்போ வந்து அவர்கள் வந்து காவலரை வந்து தாக்குறாங்க, கட்டையால் தாக்குறாங்க, கல் எடுத்து வீசுகிறாங்க, பொருட்கள் எடுத்து வீசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து அங்கேருந்து வேகமாக விரைந்து வெளியேறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவே வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழலை தான் ஏற்படுத்துது. ஸோ இப்போ இந்த அளவிற்கான அவர்களுடைய பலம் அப்படிங்கிறது எண்ணிக்கையாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். மேலும் இதை வந்து தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசிட்டு வந்திருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நபர் வந்து ஒரு இது மாதிரியான குற்ற சம்பவங்களை ஈடுபடுறார் அப்படின்னா அவர் நமக்கு யாருன்னு தெரியும், அவருடைய ஆதார் கார்டு நம்மக்கிட்ட இருக்கும், அவருடைய மொபைல் நம்பர் நம்மக்கிட்ட இருக்கும், அவருடைய குடும்பங்கள் இங்கே இருக்கும், அவருக்கான எல்லா விஷயங்களும் இங்கே இருக்கும்போது ஈஸியாக அவரை ட்ரேஸ் பண்ண முடியும். ஆனால் இவர்கள் வந்து இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் செய்யும்போது, கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் செய்யும்போது இவர்களை வந்து நமக்கு ட்ரேஸ் பண்ணி பார்க்குறதே வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறதான் சீமான் அவர்கள் சொன்னது. ஸோ இப்படியான சூழலில் இங்கே வந்து ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் வட மாநிலங்களிலிருந்து அதிகப்படியாக குடியேறாங்க அப்படிங்கும்போது இங்கே உள்ள கலாச்சாரமும் மாறுபடுது, இங்கே உள்ள ஒரு அமைதியான சூழலும் வந்து பெரிய அளவில் பாதிக்குது அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. இதற்கு தீர்வையும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உள் நுழைவு சீட்டு அந்த முறையை வந்து கொண்டு வாங்க, அவர்கள் வந்து வர்றாங்க அப்படின்னா ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி கொடுத்து எங்கே போகிறீங்க, எவ்வளோ நாள் இருப்பீங்கன்ற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வாங்க. அப்படின்னா தான் வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக அமையும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். ஆனால் இன்றளவும் அது வந்து பெரிய அளவில் பரிசீலிக்கப்படாமையே இருக்குது தமிழக அரசால். ஸோ நிச்சயமாக இந்த விஷயம் அப்படிங்கிறது இன்றளவு அனைவராலும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வெறுமனே வந்து வடமாநிலத்தவர்கள் மட்டும் வராங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ இங்கே முக்கியமாக இந்தி மொழியும் வந்து இங்கே அதிக அளவில் தமிழ்நாட்டில் திணிக்கப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக அந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத வந்து எப்படியாச்சும் வந்து அனைத்து மாநிலங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் வந்து மிகவும் முனைப்பு காட்டக்கூடிய விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய வங்கிகளோட ஏடிஎம்களையும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து அதுக்கான முக்கியத்துவம் வந்து மிகவும் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. சில ஏடிஎம்களில் தமிழே இல்லை, ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டுமே வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்பொழுது இந்தியாவினுடைய ஒரு பொதுவான மொழியாக ஹிந்தியை வந்து எப்படியாச்சும் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற அளவில் மத்திய அரசாங்கம் ரொம்ப முனைப்பு காட்டி ஈடுபடுது. ஸோ கிட்டத்தட்ட காங்கிரஸ் அரசாங்கம் ஆண்டாலும் அதே நிலைமை தான் வந்து கடந்த காலங்களில் தொடர்ந்துருக்கு. இப்போ வந்து பாஜகவினுடைய அரசு ஆளும் போதும் அதே விஷயம்தான் வந்து இங்கே நடக்குது. அப்படிங்கும்போது இங்கே ஒரு மாநில கட்சி தான் நிச்சயமாக இதற்கு எதிராக களமாட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதில் வந்து திமுகவுக்கு ஒரு படிக்கு மேலே நாம் தமிழர் கட்சியானது இந்த விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ தொடர்ச்சியாக வந்து இந்திக்கு எதிரான பிரச்சாரங்கள் வந்து மேடை முழுக்க பேசுவதாக இருக்கட்டும், வடமாநிலத்தவர்களினுடைய வருகையை பெருமளவு ஒரு எச்சரிக்கை மணி போல சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசின விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே நாம் வந்து கவனிக்க வேண்டிய ஒன்று தான். இதை நம்ம இன்னுமே வந்து தெளிவாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமாநிலத்தவர்கள் வந்து இங்கே வந்து உங்களை அடிப்பாங்க, அப்போ நமக்கு போகிறதுக்கு வந்து இடமே இருக்காதுன்ற மாதிரியும் சீமான் அவர்கள் பேசியிருப்பாங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ முன்னாடி வந்து ஈழத்தில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஈழத்தில் நம்ம வந்து கொன்று குவிச்சாங்க. அப்போ நமக்கு வந்து அடைக்கலமாக தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் இருந்துச்சு, நமக்குன்னு சொல்லி ஒரு நிலம் இருந்துச்சு. ஆனால் இப்போ நமக்கு என்ன இருக்குது, இங்கே நம்மளை வந்து அடித்து விரட்டினாங்க அப்படின்னா நமக்கு போகிறதுக்கு கூட இடமே கிடையாது. அதனால் நாம் வந்து இது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தாய் நிலத்தை வந்து நல்லா பாதுகாத்து வச்சுக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களினுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு வடமாநிலத்தவர்கள் இங்கே வருவதை நம்ம அனுமதிக்கக்கூடாது. குறிப்பாக வந்து வடமாநிலத்தை வரவே கூடாதுங்கிறது கூட சீமான் அவர்கள் வந்து சொல்லலை. அவர்கள் வரலாம், இங்கே வந்து வரலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் வந்து அவர்களுக்கான வாக்குரிமையை நம்ம வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அவர்களுக்கு வந்து நிலம் வாங்குவதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கிறது. நிலமே வாங்கக்கூடாதுன்னு கிடையாது, இங்கே வந்தால் இத்தனை ஆண்டுகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கண்டிஷன் கிரைட்டீரியாலாம் வைக்கணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினரோட கோரிக்கை. ஸோ இப்படிலாம் இருந்து நீங்கள் வந்து கண்காணித்தா மட்டும்தான் இந்த ஒரு சூழலை வந்து நம்மளால் வந்து பாதுகாக்க முடியும். இல்லை அப்படின்னா நிச்சயமாக தமிழர்களுக்கு எதிராக போய் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வராங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செமி ஸ்கில்டு லேபர்லேருந்து ஸ்கில்டு லேபர் வரைக்கும் பலருமே வந்து வடமாநிலங்களிலிருந்து இங்கே வந்து அழைத்து வரப்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட்டிட வேலைகளுக்கு இப்போ அதிகப்படியான நபர்கள் வந்து வடமாநிலேருந்து அழைத்து வரப்படுறாங்க. அதற்கான காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து குறைந்த ஊதியம் வாங்குறாங்க, அவர்கள் வந்து குறைவான ஊதியம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதற்கான அடிப்படை காரணம் என்னங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரியும். வட மாநிலங்களில் அந்த அளவுக்கு பெரிய வேலை வாய்ப்புகள் இருக்காது அப்படிங்கிறதுனால அங்கே வந்து ஒரு குறைவான வருமானத்திற்கு அவர்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு இதுவே ரொம்ப அதிகமாக தெரியும் அப்படிங்கும்போது அவர்கள் இங்கே வந்து புலம்பெயர்ந்து தங்கி வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த தொழிலாளிகளினுடைய வேலைவாய்ப்பு பறிபோவது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணியாக பேசப்படுது. ஸோ இதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே வந்து இருவேறான கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. ஒரு தரப்பினர் வந்து தமிழர்கள் எல்லாருமே வந்து படித்து முன்னேறிட்டாங்க, அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டாங்க, அதனால் இந்த வேலைகள் வந்து பார்ப்பதற்கு ஆள் இல்லை, வடமாநிலங்கள் வந்து ஆட்கள் அழைத்து வரப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை ஒன்று இருக்குது. இன்னொன்று ஒன்று என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த மாதிரியான வடமாநிலத்தவர்களினுடைய வருகை அப்படிங்கிறது அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பெருமளவு வந்து பாதிச்சிருக்கு. குறிப்பாக வந்து கோயம்பேட்டில் வந்து மூடை தூக்கும் தொழிலாளர்கள் முதற்கொண்டு கட்டிட வேலை தொழிலாளர்களையும் பலரினுடைய தொழிலையுமே வந்து இந்த வடமாநிலத்தவர்கள் வந்து பெரிய அளவில் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு கருத்தாக பலரும் சொல்கிறாங்க. சரி, இதுதான் இப்படி இருக்குன்றதை பார்க்கும்போது அதுக்கு அடுத்தபடியாக வங்கிகள் போன்ற விஷயங்களில் பலருமே வந்து வடமாநிலத்தவர்களை வந்து வேலையில் அமர்த்தியிருக்காங்க. திட்டமிட்டு இதை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் பலரும் வச்சுருக்காங்க. ரயில்வேவாக இருக்கட்டும், இல்லை வங்கிகளாக இருக்கட்டும், இது மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள பல நிறுவனங்கள்லையும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் பெருமளவு வந்து வடமாநிலத்தவர்களை வந்து அவர்கள் நியமிக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நமக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம பல காணொலிகளை பார்த்துருப்போம். நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து தமிழில் வந்து பேச மாட்டார். இவர்கள் போயிட்டு அந்த டிக்கெட்டை வந்து தமிழில் கேட்டாங்கன்னா அவருக்கு வந்து புரியறதில்ல. அப்போ ஆங்கிலத்தில் பேசுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, இல்லை ஹிந்தியில் பேச சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து புரியணும் அப்படின்றதுக்காக நம்ம எப்படி வந்து ஹிந்தியில் பேச முடியும் அப்படிங்கிறது இவர்களினுடைய வாதமாக இருக்கும். ஆங்கிலமே தெரிந்தாலும் அவர்கள்கிட்ட ஆங்கிலத்தில் பேசி தான் நம்ம வந்து டிக்கெட் வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ அதையும் தாண்டி வந்து சுங்கச்சாவடிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து பெரும்பாலும் வடமாநிலத்தவர்கள் தான் அமர்த்தப்படுறாங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதே அவர்கள்கிட்ட கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் தாண்டி பிரதானமாக சீமானவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது, நம்ம இங்கிருந்து புலம்பெயர்ந்து மும்பை போனாலோ இல்லை மகாராஷ்டிரா மாதிரி இடங்களுக்கு போனாலோ இல்லை வட மாநிலங்களுக்கு நம்ம எங்கே போனாலும் நாம் ஹிந்தி கற்றுக்குறோம். இல்லை நாம் எங்கேருந்து கர்நாடகா போகிறோம் அப்படின்னா நம்ம அங்கே போய் கன்னடம் கற்றுக்குறோம், நம்ம ஆந்திரா போகிறோம்னா நம்ம போய் தெலுங்கு கற்றுக்குறோம். ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து தமிழ் கற்றுக்கிறது கிடையாது. மாறாக அவர்கள் வந்து ஹிந்தியில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாம தான் வந்து அவர்களுக்கு புரியக்கூடிய வகையில் ஹிந்தியில் பேசி புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. இது மிக மிக நியாயமான ஒரு கேள்வி தான். ஸோ யார் எந்த இடத்திற்கு புலம்பெயர்ந்து போகிறாங்களோ அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய மொழியை வந்து அவர்கள் நிச்சயமாக கற்றுக்கணும். அந்த மாநிலத்திற்கு உண்டான மொழியை அவர்கள் கற்றுக்கிட்டு அவர்கள் கூட வந்து இணக்கமாக வாழ்றதுல எந்த சிக்கலுமே இருக்க போகிறதில்ல. ஆனால் அவர்களினுடைய கலாச்சாரத்தை வலுக்கட்டாயமாக நமக்கு திணிப்பது அப்படிங்கிறத இங்கே வந்து குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது. மேலும் அவர்களோட கம்யூனிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு வடமாநிலத்தை சார்ந்த ஒரு நபர் ஒரு இடத்துல ஒரு நிலம் வாங்குறாரு அப்படின்னா அந்த நிலமானது வேற ஒரு வடமாநிலத்தவருக்கு தான் அடுத்து கைமாறுமே தவிர திருப்பி தமிழ் ஆளுங்க கிட்ட வராது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவர்கள் ஒரு கம்யூனிட்டியாக வாழும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து அவர்கள் சிறிய எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு சிறு குழுவாக தெரிவாங்க. நாளைக்கு ஒரு பெரிய எண்ணிக்கையில் வரும்போது அரசியல் அதிகாரத்திற்கும் அவர்கள் வந்து வருவாங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பே வந்து மாற்றக்கூடிய அளவிற்கு வலுவான சக்தியாக உருவாவார்கள் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கிறது. ஸோ நிச்சயமாக இந்த எச்சரிக்கையை வந்து தமிழக மக்கள் வந்து உணர்ந்து கொண்டு அடுத்த கட்டமாக இதற்கு தீர்வை நோக்கி நகர்வார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி.